ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day 52 November 26th promo தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே சபரியும் சாண்ட்ராவும் வந்து அவங்க ஐடி கார்டை காமிச்சு உன்னை பார்த்தா நானும் போட்டேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா காமிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து சுபிக்ஷா அழுகுறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, உங்களதெல்லாம் நீங்கள் எல்லாம் அழகாக இருக்கீங்க, எந்தோ பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது, யாருன்னா எடுத்துருந்தா கொடுக்க சொல்லுன்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சபரி சொல்லிடுறாரு. அப்புறம் சுபிக்ஷா அழுதுட்டு போயிட்டு ரெஸ்ட் ரூம் கிட்டே இருக்கிற அந்த ரூமில் வந்துட்டு போயிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சபரி போயிட்டு ஏதோ ஃப்ளவர் வாஷ்குள்ளேருந்து அந்த ஐடி கார்டை எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு கிடச்சிச்சின்னு சொல்லி போகிறாரு. பிரஜன் யார் எப்படி கிடச்சிச்சின்னு சொல்லி கேட்க, அந்த ஃப்ளவர் வாஷ் இது பின்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் சுபிக்ஷா கிட்டே கொடுக்குறாங்க. சரி அழாத, ஒரு டைம் அண்ணன் சொல்ல அப்போ தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, அப்புறமா அவர் அதுக்கப்புறமா Vikram எல்லாரும் வந்து கட்டி பிடிச்சிக்கினாங்க. எப்படியும் இது ஒரு கண்டென்ட்டாடா, நீங்களே ஸ்கிரிப்ட் பண்ணீங்களாடா, இல்லை நீங்களே ஒழுக்கி வச்சுட்டு அந்த பொண்ணை அழுவ வச்சுட்டு அப்புறம் கொடுக்குறீங்களாடா, என்னடா இந்த ஐடி கார்டு காணுன்றதுக்கெல்லாமாடா அழுவாங்க, என்னடா கான்செப்ட் இதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.